ஒழுங்குகள் பற்றி சொன்னேன். மூன்றாவது வந்து முஃப்திராத்து சௌம் சொல்ல போறது நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்கள். நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்று, மூணே மூணு விஷயங்கள் தான் நோன்பை முறிக்கும். ஒன்று உண்ணல் பருகல், குடிக்கிறதும் சாப்பிடுறதும், அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், அதான் நோன்பே. ரெண்டாவது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுதல், உடலுறவில் ஈடுபடுதல். மூன்றாவது வேண்டுமென்று சத்தி எடுத்தல், வேண்டுமென்று சத்தி எடுத்தல். இது மூணும் நோன்பை முறிச்சிடும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியை பத்தி சொல்லக்குள்ள எழுநூத்தி இருபதாவது செய்தி சுனன் திர்மிதியில வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, மன் தரஅஹுல் கைஉ ஃபலைஸ அலைஹி கலா வ மன் இஸ்தகா அம்தன் ஃபல்யக்லி. யாருக்கு சத்தி வந்ததோ, வாந்தி வந்ததோ அவர் வந்து என்ன செய்ய தேவையில்லை, கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நோன்பை தொடரலாம்னு அர்த்தம். யார் வேணுமென்று சத்தி எடுத்தாரோ, ஏதாவது ஒரு தேவைக்கான வேணுமென்று சத்தி எடுத்தாரோ அவர் என்ன செய்யணும், கட்டாயம் கலா செய்ய வேண்டும். அப்ப நோன்பை முறிக்கிற காரியத்துல இது ஒன்று. அடுத்தது வந்து என்ன, உண்ணல் பருகல். அதே நேரத்தில் உண்ணல் பருகல் விஷயத்துல ஒருவர் மறந்து போய் சாப்பிட்டான்னு வைங்களேன், மறந்து போய் குடிச்சிட்டான்னு வைங்களேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கிறார், சஹீஹ் புகாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாவது இலக்கம், இதா நசிய ஃபஅக்கல வ ஷரிப ஃபல்யுத்திம்ம சௌமஹு ஃபைன்னமா அத்அமஹு அல்லாஹு வ சகாஹு. யார் தெரியாமல் குடிச்சிட்டா, தெரியாமல் சாப்பிட்டுட்டா அவர் நோன்பை தொடரட்டும், அல்லாஹ் தான் அவருக்கு உணவு கொடுத்தது, அல்லாஹ் தான் அவருக்கு சாப்பாடு இந்த பண்ண பருக கொடுத்தது. ஒரு மனுஷன் உடம்புல சக்தி இல்லாத நிலைமையில இருப்பாரு, அல்லாஹ் அவருக்கு தெரியாம என்ன செய்வான், அதை கொடுத்து இஷ்டம் கொடுத்துருவான். ஆனா நீ வேணுமென்று செய்யல, நியத்துக்கு தான் கூலி, நியத்துக்கு தான் கூலி என்றதை என்ன செய்யணும், நாங்க விளங்கிக் கொள்ளணும். அதே போல உறவு கொள்வது ஹராம். அதே நேரத்தில் யார் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும், தன் உடல் வேட்கைகளை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும் என்ற நிலைமையில் இருக்கிறாரோ அவர் மனைவியை முத்தமிடுவதில் தவறு இல்லை, மனைவியை அணைத்துக் கொள்வதில் தவறு இல்லை. பாருங்க இந்த செய்தி சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது இலக்கம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலு வ யுபாஷிரு வ ஹுவ சாயிம். நபி அவர்கள் அணைப்பவர்களாகவும் முத்தமிடுபவர்களாகவும் இருந்தார்கள் நோம்பாளியாக இருக்கின்ற நிலைமையில். ஆனா இதை சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு விஷயத்தை சொல்றாங்க, என்ன தெரியுமா, வகான அம்லககும் லிஇர்பிஹி, தன்னை கண்ட்ரோல் பண்ணி கொள்வதில் நபி அவர்கள் உங்களிலேயே சிறந்தவர் என்று சொல்றாங்க. அதான் நிபந்தனை. விளங்கிட்டான். ஏண்டா உறவு உங்களுக்கு என்ன செஞ்சிடும், நோம்ப முறிச்சிடும். அடிமை விடுதலை அல்லது ரெண்டு மாதம் என்ன செய்யணும், அடிமை விடுதலை அல்லது ரெண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு பிடிக்கணும் என்ற கடமை என்ன செஞ்சிடும், கொண்டு வந்துரும். அல்லது அறுபது ஏழைகளுக்கு நோன்பு பிடிக்கணும் என்ற சட்டங்களை என்ன செஞ்சிடும், கொண்டு வந்துரும். அதனால நீங்க என்ன புரிஞ்சுக்கணும் தெரியுமா, யாருக்கு விளங்குதோ, நம்ம எந்த அளவுல இருக்கிறவங்க விளங்குதோ அந்த அளவுல என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அனுமதி இருக்கிறதுன்றது இந்த செய்தி. இதான் நோன்பு முறிக்கக்கூடிய இந்த மூணு.